சிம்பிளாக ஈஸியாக உளுந்து அப்பளம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வருஷம் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இதுக்கு உளுந்து ஒரு கப், உப்பு, பெருங்காயம், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக ஆயில், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்டிஃபான டோ மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ இது மாதிரி நம்ம தட்டி தான் பிசையணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஸ்டிஃபாகவும் இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம தேவையான ஷேப்பில் தின்னாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து காய வைக்கிறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் போதும். ரொம்ப வெயிலெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்படி நல்லா மாவு தூவிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு மூடி வச்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒற்றை மாதிரி இருந்தால் மாவு தூவிடுங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் அப்பளம் பண்ணலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வச்சா போதும், பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடும். ஜீரகம் ஓமம் கூட